அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நவகிரக கோயில்களும் நகரத்தார் கோயில்களும் என்ற வரிசையில் நவகிரக கோயில் தரிசனம். திருவெண்காடு பிள்ளை இடுக்கி அம்பாளும் புதபகவானும். கும்பகோணத்திலிருந்து திருவெண்காடு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. காலை வேளையில் சென்று ஈசனுக்கும் அம்பிகைக்கும் திருவனந்தல் பார்த்தோம். இக்கோயில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. கிபி ஆயிரத்திலிருந்து தற்போது வரை அழகாக புதுப்பிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. வெண்காந்தள் மலர்கள் நிரம்பிய காடாக இருந்ததால் இது திருவெண்காடு என்று அழைக்கப்பட்டது. இங்கே மூன்று என்ற எண் எண் விசேஷம். மூன்று மூர்த்தி ஸ்வேதாரண்யர், அகோர வீரபத்திரர், நடராஜர். மூன்று அம்பிகை, பிரம்ம வித்யாம்பிகை, துர்க்கை, காளி. மூன்று ஸ்தல விருட்சம், வட ஆலமரம், கொன்றை, வில்வம். மூன்று தீர்த்தங்கள், அக்னி தீர்த்தம், சந்திரன் தீர்த்தம், சூரியன் தீர்த்தம். சமயக்குறவர் நால்வராலும் பாடல் பெற்ற சிவாலயமாகும். சிவபெருமான் ஆயிரத்தி எட்டு தாண்டவங்கள் புரிந்த திருத்தலம். மேலும் நூற்றி எட்டு சக்தி பீடங்களுள் ஒன்றாகும். பல்வேறு சிறப்புகளை உடையது இந்த திருவெண்காடு ஸ்தலம். இந்த மிக பெரும் கோயில் நம்மை வரவேற்கிறது. ஈசன் திருவெண்காடர் என்று என்கின்ற ஸ்வேதாரண்யேஸ்வரர், அம்மை பிரம்மனுக்கு வித்தை போதித்த பிரம்ம வித்யாம்பி வித்யாம்பிகா. இங்கே பார்வதி கல்யாண ஓவியம், ஆனந்த தாண்டவ ஓவியம் விதானத்தில் அழகூட்டுகின்றன. திருஞான சம்பந்தர் இத்தலம் வந்தபோது ஊரெல்லாம் சிவலோகமாகவும் மணலெல்லாம் சிவலிங்கமாகவும் கண்டாராம். அதனால் அவர் அம்மா என்று அழைக்க அம்பிகை அவரை தனது வலது பக்க இடுப்பில் சுமந்து கோயிலுக்கு கொண்டு சென்றாராம். அதனால் அவருக்கு பிள்ளை இடுக்கி அம்மன் என்று பெயர். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதனின் மகாவிஷ்ணுவும் இங்கே கோயில் கொண்டுள்ளார். சீரான மாமன் உறவு, நரம்பு நோய்கள் ஆகியவற்றுக்கு காரணம் காரணம் இவரே. ஈசன் தனி கோயிலில் அம்பாள் ஈசன் தனி கோயிலிலும் அம்பாள் தனி கோயிலிலும் புதன் தனி சந்நிதியிலும் அருள் பாலிக்கிறார்கள். மிகப்பெரிய கோயில் இது. தாரைக்கும் சந்திரனுக்கும் பிறந்த புதன் தன் தோஷம் நீங்க திருவெண்காட்டிற்கு வந்து சந்திர புஷ்கரணியில் நீராடி ஸ்வேதாரண்யரையும் பிரம்ம வித்யாம்பிகையும் வணங்கி தவம் செய்ய அவரது தோஷம் நீங்கி புதன் என்ற கிரக பதவியும் பெற்ற ஸ்தலம் இது. புதன் அழகும் ஒளியும் மிக்கவர். புதனுக்கு உகந்தவை பச்சை நிறம், பச்சை பயிறு, வெண்காந்தள் மலர், மரகத பச்சை கல், நவரத்னம், அதான் நவரத்னத்தில் பால் சாதம் நைவேத்தியம். இது புதன் பரிகாரத்தலம். வாக்கு, கல்வி, மதிநுட்பத்துக்கு காரணன் புதன். கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் இங்கு வந்து புதனுக்கு உரியவைகளை அர்ப்பி அர்ப்பணித்து வணங்கினால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது உறுதி.
பதினேழு மூலிகைகள் கொண்ட எண்ணெயை கோயிலின் உள்ளேயே வாங்கி புதன் சன்னதியில் தீபம் ஏற்றுகிறார்கள். சக்தி மிக்க நந்தி. இதை தொட வேண்டாம் என எழுதியிருந்தது. திருவெண்காட்டில் நந்தியின் உடலில் சில இடங்களில் குத்துப்பட்டது போல பள்ளங்கள். ரிஷிகளை தவம் செய்ய விடாததோடு மருத்துவன் என்னும் அரக்கன் அகந்தையால் உண்டாக்கிய காயங்கள் இவை. சினந்த சிவன் அகோர மூர்த்தியாக தோன்றி அவனை அழித்தது இத்தலம். இங்கே நடந்து நடந்து காலே வலித்து விட்டது. அவ்வளவு பெரிய கோயில். நீண்ட பாதைகளை பார்த்து பார்த்து கோயில் முடிஞ்சிருச்சா இன்னும் இருக்கா என கேட்க தோன்றியது. புதன் சந்நிதி ரொம்ப நல்லா இருந்தது. பச்சை பச்சை உடை உடுத்தி பச்சை கலரில் பெயிண்ட் எல்லாமே அடிச்சிருக்காங்க வாசல் பக்கம் எல்லாமே. புதன் மூல மந்திரம் ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் புதாய நமக. புதன் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். புதன் துதிப்பாடல்கள். இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி. பதந்தந்தருள்வாய் பன்னொலியானே உதவியே அருளும் உத்தமா போற்றி. மதன நூல் முதல் நான்கு மறை புகழ் கல்வி ஞானம் விதமுடன் அவரவர்க்கு விஞ்சைகள் அருள்வோன் திங்கள். சுதன் பவிசு பாக்கியங்கள் சுகம் பல கொடுக்க வல்லவன் புதன் கவிப்புலவன் சீர்மால் பூங்குழல் போற்றி போற்றி. புத கவசம் நோய் துன்பம் நீங்க புண்ணியங்கள் பெற நீ தினமும், அதாவது புதன்கிழமையும் சொல்லலாம், தினமும் சொல்லலாம். அம்பொனாடை அழகு படைப்பனை பம்பு குங்கும மேனியும் பாரலாம். நம்பு புத்தக கையும் நயந்து கொள் தம்பிரான் புதன் தாழ்மலர் ஏத்துவாம். வரும் புதன் சென்னி காக்க வளர்தருமதியின் மைந்தன் அரும்பிரை நெற்றி காக்க அறிஞன் கண் இரண்டும் காக்க விரும்புரு செவி இரண்டும் விதுமகன் காக்க மெய்க்கண் தரும்பல சுகந்தம் பூசும் சௌமியன் உயிர் புறக்க புத்தகம் ஏந்து நாதன் புயவரை இரண்டும் காக்க நித்தமும் தேவர் போற்று நின்மலன் மருங்குள் காக்க வித்தக வனநாதன் விளைகருணாபி காக்க சுத்த நூல் கலைவல்லாளன் சொல்லும் கடிதடம் புறக்க தேவர்கள் தலைவன் என்றும் திருமலிதொடை புறக்க மேவரும் ரோஹிணி மைந்தன் விழிதரு முழாந்த முழந்தாள் காக்க ஆவனதருவோன் சங்கம் அழிக்கவில் அமர்கரத்தோன் பாவடி காக்க மேனி பணிமதி புதல்வன் காக்க.
நலமேவும் புதகவசம் படிப்பவர் கேட்பவர் கேட்க நயந்து செய்வோர் வலமேவும் துன்பொழிய நோயொழிய பல்லாண்டு வாழ்க்கை எய்தி நிலமேவும் புத்திரரும் பௌத்திரரும் மிக பெருக நினைந்த எல்லாம் அலமேவும் படி பெறுவர் புண்ணியமும் மெய்க்கதியும் அடைவாரன்றோ. புதன் வித்யாகரன். இவரை வணங்கினால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். புத்தகம் போடுவென்றது போடுவது என்றால் கூட இவரது இவரின் அருள் வேண்டுமாம். அது அபரிமிதமாக இருந்தால்தான் புத்தகம் வெளிவருமாம். நாமளும் நல்லா கும்பிட்டுக்குவோம். நன்றி.